இந்த வீடியோவில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை, குறிப்பாக லாலு பிரசாத், தேஜஸ்வி இவங்க மேலே என்ன குற்றம் சாட்டுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். லாலு பிரசாத் வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை ரயில்வே துறை அமைச்சராக இருந்தாங்க. அந்த சமயத்தில் ரயில்வேஸில் குரூப் டி பொசிஷனில் வேலை வாங்கின சிலர் வந்து இவங்க வீட்டினருக்கு நிலம் மலிவான விலைக்கு விற்பனை செய்து அந்த நிலத்தை இவங்களுக்கு கொடுத்ததுனால அவங்களுக்கு அந்த அடிப்படையில் ஊழல் முறையில் பணி நியமனங்கள் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. இதில் குறிப்பாக இடி என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஒரு நிறுவனம் சம்மந்தப்பட்டிருக்கு. மேலும் இதில் இடி இப்போதைக்கு அவருக்கு அடிக்கடி சம்மன் வழங்கப்படுறதா சொல்கிறாரு. ஆனால் குறிப்பாக இந்த சம்மன் ஜனவரியில் அப்பியர் ஆகணும்னு சொன்னது எதன் அடிப்படையில் அப்படின்னா, ஒரு நபர் வந்து சமீபத்தில் நவம்பரில் கைதாயிருக்கிறார். அதனால் இது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு செய்திக்குறிப்பில் சொல்கிறாங்க. குறிப்பாக இடி என்ன சொல்கிறாங்கன்னா, தேஜஸ்வியோடைய தாயார், லல்லு பிரசாத்துடைய துணைவி மற்றும் லல்லு பிரசாதினுடைய ஒரு மகள் ஹேமா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நிலத்தை இந்த பணி நியமனம் பெற்ற கேண்டிடேட்ஸ் கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்க. மேலும் அதில் ஒரு குறிப்பிட்ட நிலம் வந்து ஏழரை லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட நிலம் மூணரை கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த தகவலை வச்சுக்கோங்க. சப்சிக்வெண்ட்டாக இதில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை நான் பகிர்ந்துக்கிறேன்.